எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போற தலைப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல சனி பெயர்ச்சி ஆக போறாரு. அந்த சனி பெயர்ச்சி பத்தி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். வருகிற பங்குனி மாதம் பதினைந்தாம் தேதி சனி பெயர்ச்சி ஆகிறார். இந்த பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பத்தி பார்க்க போறோம். இதுல நான் முன்னாடியே சொல்லிடுறேங்க, உங்களுடைய ஜாதகத்துல நிலை எப்படி இருக்குன்னு முதல்ல நீங்க பார்த்துக்கணும். உங்க ஜாதகத்துல இப்ப நடக்கக்கூடிய திசா, இப்ப நடந்துட்டு இருக்கக்கூடிய புத்தி, இந்த ரெண்டையும் நீங்க பார்த்துக்கணும். இந்த நடப்பு திசாவும் நடப்பு புத்தியும் நல்ல அமைப்புல இருந்து கோச்சாரம் என்கின்ற இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சி உங்களுக்கு நல்ல அமைப்பில் இருந்தால் பல அதிர்ஷ்டமான சம்பவங்கள் உங்களுக்கு ஏற்படும். இந்த சனி பகவானுடைய பார்வையில எந்தெந்த மாதிரியான பார்வைகள் சிறப்பு பார்வை, எந்த மாதிரியான பார்வை நட்பு பார்வை, எந்த மாதிரியான பார்வை கோடிகளை அள்ளி கொடுக்கும் பார்வை அப்படிங்கிற புதிய கண்ணோட்டத்தோட இந்த வீடியோல நம்ம ராஜநிலை டிவியில பார்க்க போறோம். ஆகவே ராஜநிலை ரசிகர்கள் எல்லோரும் இந்த டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்க ராசியை போல மற்றவங்களுக்கு இருக்கு இல்லைங்களா, அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. ஏன்னா நான் பெற்ற இன்பம் வையகம் பெற என்ற அமைப்புல தான் நான் கத்துக்கிட்ட இந்த விஷயங்களை உங்களோட நான் பகிர்ந்துக்கிறேன். நீங்க மட்டும் அதிர்ஷ்டசாலியா இருந்தா பத்தாது, நீங்களும் உங்க நண்பர்களுக்கும் இதைய நீங்க ஷேர் பண்ணி கொடுங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ள போறோம். கன்னி ராசி நேயர்களே, இந்த ஆண்டு உங்களுக்கு ஐந்தாம் இடத்திற்கு அதிபதியான சனி பகவான் ஏழாம் இடத்துக்கு வர்றாரு. ஆறாம் இடத்துக்கு அதிபதியான சனி பகவான் உங்களுக்கு ஏழாம் இடத்துக்கு வர்றாரு. ஐந்து ஆறு கூடிய சனி பகவான் ஏழாம் இடத்துக்கு வர்றாரு. கன்னிராசி நேயர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அற்புதமான ஒரு திறமை இருக்கு. புத்திசாலிகள் அப்படிங்கிறது உங்ககிட்ட இருக்கு. ஆனா அவ்வளோ சீக்கிரம் வெளியே சொல்ல மாட்டீங்க. எதையுமே மனசுக்குள்ளாரியே திட்டம் தீட்டி அது சரியா தவறான்னு பார்த்து அதுக்கப்புறமா அந்த காரியத்துல இறங்குறதுக்கு உங்களை விட வேற யாரும் இல்லை. எதையுமே டக்குன்னு முடிவெடுக்க மாட்டீங்க, அந்த முடிவை வெளியே சொல்ல மாட்டீங்க. ஆனால் அந்த முடிவு தீர்க்கமான முடிவா இருக்கும். எந்த ஒரு காரியத்தையும் எப்படி செயல்படுத்தணுங்கிறது இந்த கன்னி ராசிக்காரியாக உங்களுக்கு தான் தெரியும். உங்க ராசிக்கு ஏழாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறாரு. இந்த ராசிக்கு ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி உங்க ராசிக்கு ஒன்பதாம் இடம் என்ற பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறார். சனி பகவானுடைய பார்வை மூன்றாம் இட பார்வையாக ஒன்பதாம் இடத்தை பார்க்கறதுனால முயற்சிகள் ரொம்ப முக்கியம். நீங்க அடையக்கூடிய பாக்கியங்களை நீங்க பெறணும்னா இந்த ஆண்டு கொஞ்சம் முயற்சி நிறைய தேவை. நீங்க முயற்சி செஞ்சீங்கன்னா உங்களுக்கு பேரும் புகழும் பதவியும் கிட்டும். உயர்தரமான யோகத்தை கொடுக்கும். நல்ல அமைப்புகளை உங்களுக்கு கொடுக்கும். ஒன்பதாம் இடத்தை சுக்கிர பகவானுடைய வீட்டை பார்க்கறனால இந்த சனியின் மூணாம் இட பார்வை ஒன்பதாம் இட பார்வையாக, மன்னிக்கவும், சனி பகவான் மூன்றாம் இட பார்வையாக உங்களுடைய ஒன்பதாம் இடத்தை பார்வை செய்வதால் முயற்சி, முன்னேற்றம், அணிகலன், போகம், திருமணம் நடக்கும், முயற்சியால் வெற்றி, உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பூர்வீக சொத்துக்கள் இது அனைத்தும் கிடைக்கும். அப்பாவுக்கு பாட்டனார், தந்தை இவர் வழியிலே வந்திருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். சனி பகவான் உங்க ராசியவே ஏழாம் இட பார்வையாக பார்க்கிறார். சனி பகவான் ஏழாம் இட பார்வையை பார்க்கும்போது நீங்க எதுலையுமே அவசரப்படாம பொறுமையா இந்த ஆண்டு செயல்பட்டீர்கள் என்றால் உங்களுக்கு ரொம்ப நல்ல யோகத்தை கொடுக்கும். குறிப்பா உடல் ஆரோக்கியத்துல நீங்க கவனம் வச்சுக்கணும். உடல் ஆரோக்கியத்தை கவனமா பார்த்துட்டீங்கனாலே போதும். பத்தாம் இட பார்வையாக நாலாம் இடத்தை பார்க்கறதுனால வீடு, வண்டி, வாகனம் சுகஸ்தானம். வீடு வாங்கலாம், வண்டி வாகனங்களை நீங்க வாங்கலாம், சொத்துக்களை வாங்கலாம், உறவுகள் கைகூடும், புதிய உறவுகள் சேரும், குடும்பத்துல நல்ல ம மனமகிழ்ச்சியையும் கொடுக்கும்.
புதிய உறவுகள் சேரும். நல்ல மனமகிழ்ச்சியை கொடுக்கும். பழைய பங்கு பிரச்சனைகளை தீர்க்கும். கோர்ட்டு வழக்கு பிரச்சனைகள் சொத்துக்கள் மேல் இருந்தால் அதில் உங்களுக்கு நல்ல ஒரு தீர்ப்பை கொடுக்கும். இந்த ஆண்டு உங்களுக்கு ஒரு சிறப்பான ஆண்டாக அமையும். எச்சரிக்கையாக உடல் நலத்தை மட்டும் நீங்கள் கவனிக்கணும். உடல் நலத்தை கவனித்து விட்டால் உங்களுக்கு இந்த ஆண்டு நல்ல ஆண்டே.